டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சார், இப்ப ஒரு ஜாதகத்துல வந்து 12 கட்டங்கள், அந்த 12ஐயுமே வந்து 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுல வந்து முதல் வீடு, அந்த முதல் கட்டம் அப்படிங்கிறது குறிக்கிறது எந்தெந்த விஷயங்கள்?
இந்த சொசைட்டியில் தன்னுடைய ஆளுமையையோ தன்னுடைய அறிவு பலத்தையோ தன்னுடைய உடல் பலத்தையோ வச்சு இந்த சொசைட்டியில் அவர் எப்படி வாழ போறாரு அப்படிங்கிறத சொல்றது. பொதுவாக இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு லக்னத்தை வச்சாலே மேக்ஸிமம் சொல்லிடுறாங்க ஜோசிக்காரங்க அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். அப்போ குடும்பம், தனம், எனது முதலீட்டுகள். முதலீடுனா நான் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. இந்த செல்வத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன், இந்த சொசைட்டிக்குள்ள நான் எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போறேன், என்னுடைய காசை நான் எப்படி இதில் கொண்டு போய் கொட்ட போறேன், என்னுடைய அறிவை நான் எப்படி கொட்ட போறேன், நான் என்னத்தை கற்றுக்க போறேன், என்னுடைய எல்லா தகவலையும் இந்த ரெண்டுல இருந்து எடுத்துக்கணும். நான் இந்த உலகத்தில் எதற்காக பிறந்தேன், அல்லது இந்த உலகம் எனக்கு என்னை எதற்காக இங்கு படைத்தது, இந்த உலகத்தில் நான் பிறக்கும் பொழுது நான் எதையெல்லாம் கொண்டு வந்தேன், என்னுடைய வரம் என்ன, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்ன, கெப்பாசிட்டி என்ன, என்னோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிற எல்லா தன்மையும் குறிப்பிட்டது இந்த 9. இப்போ லக்னம் என்பது நம்மளுடைய உடல் தோற்றம், உருவ அமைப்பு இதெல்லாம் சொல்லிச்சு இல்லைங்களா? அதை வச்சுட்டு நம்ம எதெல்லாம் சாதிக்க போறோம் அப்படிங்கிறது இந்த 8ஆம் இடமும், இதுல என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன விஷயங்கள் வரும், திடீர்னு என்ன நம்மளுடைய லைஃப்ல என்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்றதும், திடீர் மாற்றங்களையும் அந்தரங்க விஷயங்களையும் மறைபொருள்களையும் திடீர் மறைஞ்சிருக்கக்கூடிய பொருள்களையும். அதனால தான் இந்த ஜோசியக்காரங்க 8ஆம் இடத்தை வச்சு புதையலை கண்டுபிடிக்கிறேன், புதையல் யோகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா புதையல்ங்கிறது என்னன்னா, ஜாதகர் எப்படி இந்த உலகத்தில் சர்வை பண்ணுவார், ஜீவித்திருப்பார், ஜீவனஸ்தானம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு ஜாதகர் எப்படி இந்த உலகத்துல சம்பாதிக்க போறாரு, என்ன தொழில் பண்ணுவாரு, அவர் எப்படிலாம் அந்த காசை சம்பாரிச்சு வெளியே வருவார், எங்கெங்க வாழ போறாரு, எங்கெங்க மைக்ரேட் ஆக போறாரு, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் குறிப்பிடுறது இந்த 10ஆம் இடம். பொதுவாக அந்த ஜோசிக்காரங்களுக்கு மெயினான விஷயம் 11, 2, 9. இப்போ நம்ம பேசும்பொழுது தனஸ்தானம்னு சொன்னோம் 2, பாக்கியஸ்தானம் 9 சொன்னோம், லாபஸ்தானம்ங்கிறது 11 சொன்னோம். இந்த மூணு தான் வந்து இந்த மூணுனுடைய சேர்க்கையை தான் தனயோகம்.
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்காக rajanaadi ka parthiban சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்
சார், இப்ப ஒரு ஜாதகத்துல வந்து 12 கட்டங்கள், அந்த 12ஐயுமே வந்து 12 வீடுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சார். அதுல வந்து முதல் வீடு, அந்த முதல் கட்டம் அப்படிங்கிறது குறிக்கிறது எந்தெந்த விஷயங்களை சார்?
ஓகே, இப்போ நம்ம இது காலபுருஷ தத்துவமாகவும் புரிஞ்சுக்கலாம், ஜாதக ரீதியாகவும் புரிஞ்சுக்கலாம். காலபுருஷ தத்துவம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் பேசிக்காக ஸ்ட்ரக்சர், ஓகேங்களா? இதை வச்சு தான் வந்து எல்லா ஜாதகங்களுக்கும் நம்ம கதை சொல்ல போகிறோம் அப்படிங்கிறதுனால இது வந்து என்னன்னா இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு டெம்ப்ளேட்டு. இந்த டெம்ப்ளேட் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா மேசராசிலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ காலபுருஷம் அப்படிங்கிறதுக்கு இந்த காலத்துக்கு லக்னம்ங்கிறது வந்து மேசம். அப்போ லக்னத்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு பாவகமாக சுற்றி 12வது ராசி வரைக்கும் வந்துட்டோம், 12ஆம் பாவம் வரைக்கும் வந்துட்டோம்னா இதனுடைய காரகங்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ இவருக்கு மேச, அப்போ நம்ம பழகிட்டோம். இப்போ ஒருத்தர் வராரு, அவருக்கு வந்து கடக லக்னம்னு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம மேச ராசிலேருந்து ஆரம்பிச்சு கதை சொல்ல ஆரம்பிச்சோம் இல்லைங்களா, இதெல்லாம் கடகராசிலேருந்து அவருக்கு ஆரம்பிக்கும். அப்போ லக்னம் என்பது ஒரு ஜாதகருடைய உடல் தோற்றம், குணம், அவருடைய கேரக்டர், அவர் எப்படி இந்த சமூகத்தை ரீச் பண்ண போறாரு அப்படிங்கக்கூடிய தகவல்களை சொல்றது. இந்த சொசைட்டியில் தன்னுடைய ஆளுமையையோ தன்னுடைய அறிவு பலத்தையோ தன்னுடைய உடல் பலத்தையோ வச்சு இந்த சொசைட்டியில் அவர் எப்படி வாழ போறாரு அப்படிங்கிறத சொல்றது. பொதுவாக இவர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு லக்னத்தை வச்சாலே மேக்ஸிமம் சொல்லிடுறாங்க ஜோசிக்காரங்க அப்படின்றதான் புரிஞ்சுக்கணும். இது வந்து பொதுவாக நான் ரெண்டையுமே சேர்த்தே சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. அப்போ மேசராசி வந்து லக்னமாக இருப்பதால் மேசராசியினுடைய அதிபதி லக்னாதிபதின்ற அடிப்படையில் அப்போ மேசராசிங்கிற அதிபதி என்ன சொல்றாரோ அதையே வந்து லக்னம் சொல்லும். அப்போ லக்னம் என்னத்தை சொல்லுது அப்படின்னா உருவம், தோற்றம் இதெல்லாம் சொல்லுது இல்லைங்க. அப்போ பொதுவாக கிரகக்காரங்களாக பார்க்குறப்ப இந்த மேசராசியினுடைய அதிபதியான செவ்வாயும் இதை சொல்லுவார். அப்போ ஒரு ஜாதகம் திறந்தோடனே லக்னம் அப்படிங்கிறது எதுன்றதை பார்த்து அந்த லக்னத்தை வச்சு இதெல்லாம் சொல்லலாம். அல்லது ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே லக்னத்தெல்லாம் மறந்துட்டு அந்த அந்த ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கோ அதை வச்சுட்டு நம்ம இந்த விஷயத்தெல்லாம் சொல்லலாம். அப்போ இரண்டாம் ஸ்தானம் அப்படிங்கிறத வந்து தனஸ்தானம்னு சொல்றாங்க.
இப்ப இரண்டாம் இடம் தனத்தை குறிக்கக்கூடிய இடம்.
தனத்தை குறிக்கக்கூடியது குடும்பஸ்தானம்னு சொல்றாங்க. அப்போ குடும்பம், தனம், எனது முதலீட்டுகள். முதலீடுனா நான் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது. இந்த செல்வத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ண போறேன், இந்த சொசைட்டிக்குள்ள நான் எப்படி மார்க்கெட்டிங் பண்ண போறேன், என்னுடைய காசை நான் எப்படி இதில் கொண்டு போய் கொட்ட போறேன், என்னுடைய அறிவை நான் எப்படி கொட்ட போறேன், நான் என்னத்தை கற்றுக்க போறேன், என்னுடைய வெல்த்னஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிறேன், நான் எப்படி சாப்பிட்றேன், என்னுடைய ஃபுட்டு எப்படிப்பட்டது, என்னுடைய உடை எப்படிப்பட்டது, என்னுடைய குடும்பத்தை நான் எப்படி ஹேண்டில் பண்ணுன்ற எல்லா தகவலையும் இந்த ரெண்டுலேருந்து எடுக்கலாம். அப்போ ரெண்டாம் இடத்தை ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே அவருடைய ரெண்டாம் இடம் எதுன்னு பார்த்து அந்த ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி யாரு, அந்த ரெண்டாம் இடத்தினுடைய அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு, யாருக்கு சாரம் கொடுத்துருக்காரு, இவர் யார் சாரத்தில் உட்காந்துருக்காரு, யாரால் பார்க்கப்படுறாருன்றதை வச்சு இந்த ரெண்டாம் இடத்தை சொல்லலாம். இதை கிரக காரகங்களாக புரிந்து கொள்ளும் பொழுது மேசத்திலிருந்து ரெண்டாம் இடம் வந்து ரிஷபம். அப்போ காலபுருஷ தத்துவத்துக்கு ரிஷபம் தான் இரண்டாம் ஸ்தானம்ங்கிறதுனால இந்த ரெண்டாம் இடத்தை வச்சு நம்ம சொல்றத சுக்கிரன் எங்க இருக்குன்றதை வச்சு நம்ம சொல்லிடலாம். அப்போ நான் லக்னத்தையே பார்க்க தேவையில்லை, வெறும் பிறந்த ஜாதகத்தை திறக்கணும், இல்லை சுக்கிரன் எந்த ராசியில் உட்காந்துருக்கு, சுக்கிரனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்றதை பார்த்து இவங்களை என்ன ரெண்டாம் இடத்தை வச்சு எதெல்லாம் சொல்லுவாங்களோ அதெல்லாம் சுக்கிரன் எங்க இருக்கோ அதை வச்சு நம்ம சொல்லிடலாம்.
சார், இப்ப மூன்றாம் இடம் அப்படிங்கிறது எதை எதை குறிக்குது சார்?
ஓகே, மூன்றாம் இடம் என்பது வித்தைன்னு சொல்றாங்க, வீரியம்னு சொல்றாங்க, இளைய சகோதரம்னு சொல்றாங்க, கத்துக்கிறதுன்னு சொல்றாங்க. கத்துக்கிறதுனா என்ன கத்துக்கிறதுனா, அந்த சமூகத்தில் நான் எப்படி வாழ்வது, இந்த சமூகத்தில் நான் எப்படி ஃபைட் பண்றது, எனக்கு தேவையான பொருள்களை நான் எப்படி பெறுவது, இது மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்கிறது. அதுக்கப்புறமா இந்த சமூகத்தில் எப்படி நான் ரீச் பண்ணுறது, கம்யூனிகேட் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறது. அதனால தான் வந்து ரெண்டு பொம்மைகள் இருக்க மாதிரி காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் இடத்தை மிதுனம்னு சொல்கிறாங்க. மைதுனம்ங்கிறது வந்து இணைதல்னு அர்த்தம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் சொல்கிறாங்க. அப்போ என்னன்னா ரொம்ப ஹஸ்கி வாய்ஸில் ரெண்டு பேர் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சம்திங் ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறாங்க, அதனால தான் ரெண்டு பேரும் ஒரு ஆண் பெண் சேர்ந்துருக்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கன்வர்சேஷன் நடக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது காதல் ராசின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூன்றாம் இடத்தை வைத்து இவனுடைய கம்யூனிகேஷன் சிஸ்டம், இவனுடைய லேண்டு, டாக்குமெண்ட்டு, இவனுடைய படிப்பு திறன், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லலாம். அப்போ மூன்றாம் இடத்தை அதிபதி ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடம்ங்கிறது அவர் வந்து மகர லக்னமாக இருக்கலாம். மகர லக்னத்துக்கு மூன்றாம் இடம் வந்து மீனம். அப்போ மீனத்தினுடைய குரு எங்கே இருக்கிறாரு, குரு எந்த சாரம் பெற்றிருக்காருன்றதை வச்சு அவரை சொல்லலாம். இப்போ பேசிக்காக சார் எனக்கு பாவகாரகங்கள் வேணாம், மூன்றாம் இடத்துல நீங்கள் சொன்னீங்க இல்லைங்களா, இதெல்லாம் எந்த கிரகத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம்னா வேற ஒன்றும் இல்லை, மேசத்திலிருந்து மூன்றாம் இடம் மிதுனம். அப்போ மிதுனத்தினுடைய அதிபதி புதன். ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே புதன் எங்கே இருக்கோ அதை வச்சுட்டு அவருடைய கல்வி, அவர் இந்த சமூகத்தில் எப்படிலாம் பேசுவார், பழகுவார், அவருடைய கம்யூனிகேஷன் சிஸ்டம் என்னவா இருக்கும், அவருடைய கண் காது மூக்கு எப்படி இருக்கும், அவர் காதலை எப்படி வெளிப்படுத்துவார், அவருடைய சொத்தை எப்படி பாதுகாத்துக்குவார், இது மாதிரி எல்லா தகவல்களையும் சொல்லலாம்.
சரிங்களா? அப்போ மூன்றாம் இடம் என்பதும் புதன் என்பதும் ஓரளவுக்கு சிமிலராக சேம் தான். அப்போ நீங்கள் வெறும் பாவக ரீதியாக பார்க்குறதா இருந்தால் மூன்றாம் இடத்தை தேடலாம். கிரக ரீதியாக நீங்கள் பார்க்குறதா இருந்தால் ஒரு ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்குன்றதை வச்சு இந்த தகவல்களை சொல்லிடலாம்.
ஒரு ஜாதகத்துல 4ஆம் வீடு, அந்த 4ஆம் பாவகம் எந்தெந்த விஷயங்களை குறிக்குது சார்?
மண், மனை, வீடு, வாகன சுகங்களை குறிப்பிடுவது இந்த நான்காம் இடம்னு சொல்கிறாங்க. பொதுவாக இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மண், மனை, வீடு, வாகன சுகங்கள் எல்லாமே நம்மளை வந்து கேர் எடுக்கிறதுக்காக, நம்மளை பத்திரமா வச்சுக்கிறதுக்காக தான். வீடு எதுக்குன்னா நம்ம கேராக இருக்கிறது, பத்திரமா இருக்கிறது, வாகனம் நம்ம பத்திரமா இருக்கிறது, சுகமாக இருக்கிறது. இப்போ எல்லாமே வந்து நம்மளோட இருப்பிடம், நம்மளை பாதுகாக்கிறது, கேர் எடுக்கிறதுன்றதுனால நம்மளை யாரெல்லாம் பாதுகாப்பாங்களோ அது எல்லாத்தையும் இந்த நாலாம் இடத்துல. அப்போ அம்மாவை குறிப்பிடுறது இந்த நாலாம் பாவம்னு சொல்கிறாங்க. கர்ப்பப்பையை குறிப்பிடுறது இந்த நாலாம் பாவம், வீட்டை குறிப்பிடுவது, வெளிநாட்டு பயணிகளை குறிப்பிடுவது, மனசை குறிப்பிடுவது எல்லாமே இந்த நாலாம் பாவகம். அப்போ நாலாம் பாவத்தினுடைய அதிபதி என்ன ஆனாரு, நாலாம் பாவத்தினுடைய அதிபதி என்ன ஆனாரு, அவர் யாருக்கு சாரம் கொடுத்துருக்கிறாரு, யாரால் பார்க்கப்படுகிறார், யாரோட கூடியிருக்கிறார் அப்படிங்கிறத வச்சு இந்த நாலாம் பாவத்தை பற்றி நம்ம ஜாதகருக்கு நல்லதா கெட்டதான்னு சொல்லலாம். இல்லை சார் நான் கிரக காரகமாக பார்க்குறேன் அப்படின்னா மேச லக்னத்திலிருந்து எண்ணும் பொழுது, காலபுருஷத்தினுடைய லக்னத்திலிருந்து எண்ணும் பொழுது நாலாம் இடமாக சந்திரன் வருகிறது, கடகராசி. அப்போ கடகராசினுடைய அதிபதி சந்திரன். நீங்கள் எப்படி மண்மனை, வீடு, வாகன சுகங்கள், தாய் மனம் இதெல்லாம் வந்து ஒரு நாலாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறீங்களோ அதை ஒரு ஜாதகத்தில் பிளெயினாக சந்திரன் எங்கே இருக்காரோ அதை வச்சு நம்ம டீட்டெயிலாக பேசிடவும் முடியும் அப்படின்றத பார்க்கலாம். அப்போ நாலாம் இடம் என்பது பியூரா ஜாதகருடைய சுக விஷயங்களையும் ஒரு ஒரு ஹாப்பியாக இருக்கிறது, ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா யாரோ ஒருத்தவங்களை நம்ம பாதுகாத்துக்கிறாங்க, நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லைன்ற ஒரு ஃபீலை கொடுக்குறது நாலாம் இடம். அது சந்திரனை வச்சு தெரிஞ்சுக்கலாம், நாலாம் இடத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்ப ஒரு ஜாதகத்துல 5ஆம் வீடு, அந்த 5ஆம் பாவகம் அப்படிங்கிறது எந்தெந்த விஷயங்களை குறிக்குது
இப்போ லேட்டஸ்ட்டாக குலதெய்வத்தெல்லாம் கண்டுபிடிச்சு வரேன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் ஐந்தாம் பாவத்துலேருந்து எடுக்கிறாங்க. அதான் வந்து ஐந்தாம் பாவம் என்பது பூர்வம் புண்ணியம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பூர்வம் என்பது நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்கிறது பூர்வம். புண்ணியம் அப்படிங்கிறது நம்ம என்னத்துக்கு இங்கே செஞ்சோம் அப்படிங்கிறது புண்ணியம். இந்த ரெண்டுமே வந்து அஞ்சாம் இடத்துல தான் இருக்குது. அதனால என்னுடைய மூதாதையர்கள், எனது குல சம்பத்துகள், குலத்தினுடைய அந்த அந்த தன்மைகள், என்னுடைய ஜெனட்டிக் எப்படி இருந்துச்சு, என்னுடைய மரபுலேயே ரெண்டு மரபு இருக்குது. என்னுடைய பழைய மரபுகளெல்லாம் சேர்த்து கொண்டு வர்றது சனி. இந்த ஐந்தாம் பாவத்தினுடைய சூரியன் என்பது எனக்கு முன்னால் இருந்த ஒரு ரெண்டு பேருடைய நன்மைகள் என்ன, அவங்களுடைய ஜீன் எப்படிப்பட்டது, நான் இந்த உலகத்துக்கு யாரெல்லாம் படைச்சு கொடுக்க போகிறேன், இந்த மாதிரி தன்மைகளை குறிப்பிடுவது ஐந்தாம் இடம்னு சொல்கிறாங்க. இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்கிறாங்க. இதை ஐந்தாம் இடத்தினுடைய அதிபதி அவர் எங்கே இருக்கிறாரு, அவர் யாரோட சேர்ந்திருக்கார், யாரால் பார்க்கப்படுகிறார், யாருக்கு சாரம் கொடுத்துருக்கிறார், இது மாதிரி தகவல்கள் அடிப்படையில் இவரை வந்து தீர்மானம் பண்ணி இவருக்கு இது நடக்கும், இது நடக்காது, இந்த கிரகங்கள் இங்கே போய் உட்காந்தா குலதெய்வ சாபம் இருக்கும், அதெல்லாம் இவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொதுவாக பார்க்கும் பொழுது இதை நம்ம பாவங்களே பார்க்காம ஒரு ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்குன்றதை வச்சு இந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியும். அப்போ சூரியன் என்பதும் ஐந்தாம் பாவம் என்பதும் நமது பூர்வ புண்ணியங்களை குறிப்பிடுவதற்காக வந்த விஷயங்களை நாம் புரிஞ்சுக்க வேண்டியது.
சார்? இப்போ ஒரு ஜாதகத்துல 6ஆம் வீடு, அந்த 6ஆம் பாவகம் எதை குறிக்குது சார்?
ருண ரோக சத்ருன்னு சொல்கிறாங்க. எதிரி, கொலை, கொள்ளை, அடிதடி, பஞ்சாயத்து, கோர்ட்டு கேஸு, இது மாதிரி எல்லாத்தையும் சொல்கிறது ஆறாம் இடம்.
இப்போ நிறைய பேர் செவ்வாயை தான் வந்து ஜோசிக்காரங்க செவ்வாயை தான் வந்து அடிதடி சண்டை சச்சரவுன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய சண்டை சச்சரவு புதன் தான். இந்த புதன் வந்து எப்படின்னா என்னுடைய ப்ராப்பர்ட்டியை, அதாவது 6ஆம் இடம் தான், என்னுடைய ப்ராப்பர்ட்டியை அல்லது எனது சொத்தை அல்லது எனக்கு பாத்தியப்பட்டதை வேறு ஒருத்தன் பறிக்கும் பொழுது அவனை அடித்து பிடிச்சி என்னுடைய இதை பாதுகாக்கக்கூடிய தன்மை அந்த 6ஆம் இடம். அதனால் 6ஆம் இடம் என்பது பொதுவாக இந்த சமூகத்தில் என்னுடைய ப்ராப்பர்ட்டியோ என்னுடைய சொத்தோ என்னுடைய பொருளோ என்னுடைய உடைமைகளோ பிறரால் பறிக்கப்படாமல் பாதுகாப்பதும் அந்த பாதுகாப்பதற்கான எனது பயிற்சியும் அதை நான் பிரயோகிக்கக்கூடிய விஷயமாகவும் இந்த 6ஆம் இடம் இருக்குது. அதனால தான் ருணம் ரோகம் சத்ரு, ரணம் வேற ருணம் வேறன்னு சொல்கிறாங்க. உள்ள உள்காயம் சொல்கிறதெல்லாம் ருணம். இப்போ உள்ள அடி வாங்குறது, இதை வச்சு போராடுறது, எதிர்வாதம் பண்ணுறது, அதனால கோர்ட்டுன்னு சொல்கிறாங்க அந்த 6ஆம் இடத்தை. அப்போ 6ஆம் இடம் என்பது இந்த மாதிரி சண்டை சச்சரவுகள். நான் சொல்கிறது வந்து சண்டைனா அடிதடி சண்டை இல்லை, வாய் சண்டைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. வாய் சண்டை, உள்ளாரும் ஆறாதேன்னு சொல்கிற மாதிரி நாவினால் சுட்டவடுன்ற மாதிரி வாயிலேயே வந்து ஒருத்தனை டேமேஜ் பண்ண, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஆறு தான். இந்த ஆறை ஜாதகத்தில் 6ஆம் பாவத்தை வச்சு தெரிஞ்சுக்கலாம், புதனை வைத்தும் தெரிஞ்சுக்கலாம். அப்போ புதன் என்பது 3ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் கண்ட்ரோலாக வச்சிருக்கு. அப்போ ஒரு மனிதன் இந்த சமூகத்தில் வாழ்வது, இந்த சமூகத்தில் கம்யூனிகேட் பண்ணுவது, இந்த சமூகத்தோட போராடுறது, தன்னை பாதுகாப்பது, தன்னுடைய எல்லா உடைமைகளும் தனக்கானதாக மாற்றி கையில் வச்சுக்கிறது, இதை கையில் வச்சுக்கிறதுக்காக சமூகத்தோட தன்னுடைய தொடர்புகளை வச்சுக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் 3ஆம் பாவத்தையும் 6ஆம் பாவத்தையும் தெரிஞ்சுக்கலாம். இது சிம்பிளாக தெரிஞ்சுக்கணும்னா ஒரு ஜாதகத்துல புதனை வச்சு ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், ஈஸி.
சார், இப்போ ஒரு ஜாதகத்துல 7ஆம் இடம், அந்த 7ஆம் வீடு, 7ஆம் பாவகம், இது எல்லாமே குறிக்கிறது அப்படிங்கிறது எந்தெந்த விஷயங்களை சார்?
7ஆம் பாவம் அப்படிங்கிறது சிம்பிளாக கலத்திரம்னு சொல்கிறாங்க. கலத்திரம்னா திருமணம்னு சொல்கிறாங்க, அப்புறம் பங்குதாரர்னு சொல்கிறாங்க, வாடிக்கையாளர்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்னுடைய நான் எதெல்லாம் வந்து இந்த சமூகத்தில் எனக்கான பொருளாக நான் மாற்றிக்கிறேன், எனக்காக இந்த இடத்துல நான் தூய்க்கிறேன்னு சொல்லுவாங்க, நான் என்ஜாய் பண்ணுறேன், நான் எடுத்துக்கிறேன், நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன்ற மாதிரி எல்லா பொருளுமே இந்த 7ஆம் இடம் தான். அப்போ 7ஆம் இடம் என்பதும் 2ஆம் இடம் என்பதும் ஒன்று தான். 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், குடும்பஸ்தானம் சொன்னோம். 7 என்பது கலத்திரம்னு சொன்னோம். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறது, கல்யாணம் பண்ணுறதுக்காக முயற்சி செய்வது, கல்யாணம் பண்ணி வாழ்வது. நான் அங்கே முதலீடுன்னு சொன்னேன் இல்லைங்களா, 2ஆம் இடத்தை முதலீடுன்னு சொன்னேன். நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். அதெல்லாம் எங்கே வரும்னா சந்தைக்கு தான் வரும் இல்லைங்களா. அப்போ 7ஆம் இடத்தை சந்தைன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அதுக்கு துலாக்கோல்னு பேர். காலபுருஷ தத்துவத்தில் 7ஆம் இடம் துலாக்கோல். துலாக்கோளுங்கிறது தராசு, தராசுங்கிறதுனா சந்தையில தான் இருக்கும். அப்போ நான் விற்பனை செய்யக்கூடிய என்னுடைய எல்லா ப்ராப்பர்ட்டியும், நான் வந்து சொல்கிறது என்னுடைய அறிவு, என்னுடைய திறமை எல்லாத்தையும் நான் அந்த சமூகத்தில் கொடுத்து காசாக மாற்றுற இடம் எல்லாமே 7ஆம் இடம் தான். அப்போ இந்த மாதிரி ஸ்கில் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஜாதகத்தில் 7ஆம் இடம் எப்படி இருக்குது, அந்த 7ஆம் இடத்தினுடைய அதிபதி யார், அவர் எங்கே இருக்கிறாரு, யாரால் பார்க்கப்படுகிறாருன்னு வச்சு முடிவு பண்ணலாம். இதை சுக்கிரனை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ சுக்கிரன் என்பது நம் தொழிலால் ஏற்படக்கூடிய வருமானங்கள், பணம், பணத்தை வைத்து இந்த சமூகத்தில் நம்ம எதெல்லாம் வாங்குறோம், எதெல்லாம் அனுபவிக்கிறோம், இந்த மாதிரி விஷயங்களை சொல்றது எல்லாமே சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனை வைத்து 2ஆம் இடத்தினுடைய பண்புகளையும் 7ஆம் இடத்தினுடைய பண்புகளையும் அறிந்து கொள்ளலாம். அல்லது டைரெக்டாக நீங்கள் வந்து பாரம்பரிய ஜோசியத்தில் இருக்கிற மாதிரி பாவக பலனாக 2 7மே வந்து இந்த மாதிரி தூக்கக்கூடிய அன்பு இன்பங்களை தான் நான் சொல்லுது.
சார், இப்போ ஒரு ஜாதகத்துல 8ஆம் வீடு, அந்த 8ஆம் பாவகம் எந்தெந்த விஷயங்களை குறிக்குது சார்?
8ஆம் பாவத்தை அந்தரங்கம்னு சொல்கிறாங்க, ஆயுள்னு சொல்கிறாங்க. ஆயுளை வந்து 2 இடத்துல சொல்கிறாங்க, 10ஐயும் சொல்கிறாங்க, 8ஐயும் சொல்கிறாங்க. இப்போ நிறைய ஜோசிகாரங்களுமே வந்து தப்பாக புரிஞ்சுக்காங்க. ஆயுள் ஸ்தானம், ஆயில் அடிபட்டு போச்சுன்னா ஆயுள்ன்றதை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா செத்ததுன்னு நினைக்கிறாங்க. ஆயுள்னா வந்து வாழ்க்கை இல்லைங்களா.
நிறைய பேர் ஆயில் காரகன் சனி அப்படின்னு ஆளை காலி பண்ணிடுவாங்க. ஆயில்னா என்ன அர்த்தம்னா வாழ்நாள் தானே அர்த்தம். இவங்க அதை சரியாகவே புரிஞ்சுக்காம ஆயில் காரகன் ஆயில் காரகன் சொல்லி செவ்வாயும் ஆயில் பாவகன்னு சொல்லி இது செத்து போகிறதுக்கான ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இது செத்து போகிறதுல எவ்வளோ நாள் வாழ போகிறோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 8ஆம் இடத்தை பார்க்குறாங்க. நம்மளுடைய உடலில் வரக்கூடிய நோய்கள், இப்போ லக்னம் என்பது நம்மளுடைய உடல் தோற்றம், உருவ அமைப்பு இதெல்லாம் சொல்லிச்சு இல்லைங்களா? அதை வச்சுட்டு நம்ம எதெல்லாம் சாதிக்க போகிறோம் அப்படிங்கிறது இந்த 8ஆம் இடமும், இதில் என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன விஷயங்கள் வரும், திடீர்னு என்ன நம்மளுடைய லைஃப்பில் என்ன சேஞ்ச் ஆகும் அப்படின்றதும், திடீர் மாற்றங்களையும் அந்தரங்க விஷயங்களையும் மறைபொருள்களையும் திடீர்னு மறைஞ்சிருக்கக்கூடிய பொருள்களையும். அதனால தான் இந்த ஜோசியக்காரங்க 8ஆம் இடத்தை வச்சு புதையலை கண்டுபிடிக்கிறேன், புதையல் யோகம் இருக்குன்னா சொல்லுவாங்க. அப்படின்னா புதையல்ங்கிறது என்னன்னா வாழ்க்கையில் எல்லா வாழ்க்கை புதையல் தானே அப்படிங்கிற மாதிரி 8ஆம் இடத்தை வைத்து என்னது உருவ அமைப்பு, உடல் அமைப்பு, தோற்றம், அதனால் வரக்கூடிய விளைவுகள், அதனால் வரக்கூடிய இன்பம் துன்பம், வெற்றி தோல்வி எல்லாத்தையுமே குறிப்பிடுவது 8. இதை நீங்கள் டைரெக்டாக 8 வச்சும் புரிஞ்சுக்கலாம். 8ஆம் இடத்து காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்தினுடைய செவ்வாயை வச்சும் புரிஞ்சுக்கலாம். செவ்வாய் என்பது லக்னத்தினுடைய தன்மையையும் 8ஆம் இடத்தினுடைய தன்மையும் விளக்குவதனால் நீங்கள் டைரெக்டாக அதில் பாவத்தை வச்சும் புரிஞ்சுக்கலாம், அல்லது ஜாதகத்தில் கூடிய செவ்வாய் எங்கே இருக்குன்றதை வச்சும் நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து என்னுடைய உருவ அமைப்பு, தோற்றம், வெற்றி, நான் போரிடக்கூடிய தன்மை. நம்ம 6ஆம் இடம் என்பது வாய் சண்டைன்னு சொன்னோம். 8ஆம் இடம் என்பது உடல் சண்டை, ஓகேங்களா? ஃபிசிக்கலாக சண்டை போடுறது, அடிக்கிறது, கொல்றது, அடுத்தவங்களை எப்படியாச்சும் என்னுடைய சொத்தை, என்னுடைய ப்ராப்பர்ட்டியை நான் பாதுகாக்கிறதுக்கான முயற்சி, போர்க்களம்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஸ்கார்பியான்னு வச்சுக்கிறாங்க. அப்போ உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா போர்க்கடவுள்னு போட்டிங்கன்னா ஸ்கார்பியன் கிங் தான் வருவார். அப்போ அது போருக்கான இடம், போர்க்களம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிக்கிறனால அந்த ராசிக்கு அந்த தன்மையை கொடுத்துருக்கோம்.
இப்போ ஒரு ஜாதகத்துல 9ஆம் இடம், அந்த 9ஆம் வீடு பாவகம், இது குறிக்கிறது அப்படின்னா அது என்ன விஷயங்கள்?
பாக்கியஸ்தானம்னு சொல்கிறாங்க 9. பாக்கியஸ்தானம், சந்தானம்னு சொல்கிறாங்க. சந்தானம்னா நம்ம சந்தானம் இல்லை, சந்தானம். ஓகேங்களா? சந்தானங்கிறது விருத்தி, என்னுடைய வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த உலகத்தில் எதற்காக பிறந்தேன், அல்லது இந்த உலகம் எனக்கு என்னை எதற்காக இங்கு படைத்தது, இந்த உலகத்தில் நான் பிறக்கும்பொழுது நான் எதையெல்லாம் கொண்டு வந்தேன், என்னுடைய வரம் என்ன, என்னுடைய ஸ்டேட்டஸ் என்னென்ன, என்னுடைய அந்த அந்த என்னுடைய கெப்பாசிட்டி என்ன, என்னோட பொட்டன்ஷியல் என்ன அப்படிங்கிற எல்லா தன்மையும் குறிப்பிட்டது இந்த 9 தான். அந்த 9 வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஊர்க்காரங்க தந்தையுடைய ஸ்தானம்னு சொல்கிறாங்க. தந்தையுடைய ஸ்தானம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இங்கே நான் குழந்தை பிறக்கிறதையும் குருவுடைய தன்மை தான் சொல்கிறாங்க. அப்போ காலப்புருஷத்துக்கு 9ஆம் இடம் தான் குரு, தனுசு. அப்போ தனுசு பொதுவாகவே இந்த தனுசு ராசியை இருக்கக்கூடிய ராசி இல்லைன்னா ஒரு ஜெனுனான ராசியை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அப்போ காலப்புருஷத்தில் 9 என்பதும் அந்த பாக்கியஸ்தானம் என்பதும் எல்லாமே ஒன்றை தான் குறிப்பிடுது. அப்போ ஜாதகருடைய குழந்தை பேர், தந்தையுடைய அன்பு, அதுக்கப்புறமா ஜாதகருடைய அந்த ஜெனுனஸ், அவருடைய ஹானஸ்ட்னஸ், அப்புறமா அவருடைய அந்த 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 ஒரு ஒரு உண்மைத்தன்மை, இது எல்லாத்தையுமே குறிப்பிடுவது இந்த 9 தான். இந்த 9 அப்படிங்கிறது வந்து டைரெக்டாக 9ஆம் ராசியை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம், 9ஆம் இடத்தை வச்சு புரிஞ்சுக்கலாம் ஒரு ஜாதகத்தில், அல்லது குரு எங்கே இருக்குன்றதை வச்சும் புரிஞ்சுக்கலாம்.
சரி, இப்போ 9ஆம் இடம் அப்படிங்கிறது அவங்களோட பாக்கியஸ்தானம், அவங்களுடைய சந்தானம், தொழில் விருத்தி இதெல்லாம் குறிக்கிறது.
ஆமாம் ஆமாம், சந்தானம். ஓகே.
சரி, இப்போ ஒரு ஜாதகத்துல 10ஆம் இடம், அந்த 10ஆம் வீடு எந்தெந்த விஷயங்களை குறிக்குது?
10ஆம் இடத்தை சிம்பிளாக சொன்னால் கர்மஸ்தானம்னு சொல்கிறாங்க. கர்மகாரகன்னு சனியை சொல்றது காரணம் 10ஆம் இடத்தினுடைய அதிபதி. ஜாதகர் எப்படி இந்த உலகத்தில் சர்வை பண்ணுவார், ஜீவித்திருப்பார், ஜீவனஸ்தானம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஜாதகர் எப்படி இந்த உலகத்தில் சம்பாதிக்க போகிறாரு, என்ன தொழில் பண்ணுவார், அவர் எப்படிலாம் அந்த காசை சம்பாரித்து வெளியே வருவார், எங்கெங்கே வாழ போகிறாரு, எங்கெங்கே மைக்ரேட் ஆக போகிறாரு, இந்த மாதிரி எல்லா தகவல்களையும் குறிப்பிடுறது இந்த 10ஆம் இடம். டைரெக்டாக 10ஆம் இடத்தை வச்சும் சொல்லலாம், அல்லது சனி எங்கே இருக்குன்றதை வச்சும் இந்த தொழிலை பற்றியோ தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றியோ இவர் என்னென்ன முதலீடுகள் செய்வார், எங்கெங்கே தொழில் பண்ணுவார். இப்போ 6ஆம் இடம் என்பது வேலை, சரிங்களா? 6ஆம் இடம் வந்து இவர் எங்கே கம்பெனியில் ஒர்க் பண்ண போறாருன்னு சொல்றது. 10ஆம் இடம் என்பது இவருடைய தொழில். தொழில்னா இவருக்கு வந்து பாக்கியத்திலிருந்து பூர்வீகத்திலிருந்து எப்படி வந்துச்சு, இவருடைய ஜெனட்டிக் எப்படி இருந்துச்சு, இவருடைய மரபுத்தன்மை என்ன. அதுக்கப்புறம் 10ஆம் இடத்தை என்ன சொல்றாங்கன்னா இவருடைய அந்த பூர்வீகத்தன்மை. பூர்வீகத்தன்மைங்கிறது வந்துங்க என்னுடைய அப்பா அம்மா இல்லாமல் என்னுடைய தாத்தா பாட்டி முப்பாட்டனார்கள், என்னுடைய ஜெனட்டிக் எப்படி டிசைன் ஆயிருக்குன்னு சொல்றது எல்லாமே இந்த 10ஆம் இடம் தான். இப்போ 10ஆம் இடத்தினுடைய அதிபதி என்ன ஆனாரு, எங்கே போனாரு, அவருடைய சேர்க்கை என்ன, அவருடைய பார்வை என்னன்றதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அல்லது சனி ஒரு ராசியில் எங்கே உட்காந்துருக்காரோ அதை வச்சு நம்ம இந்த டீட்டெயிலை சொல்லலாம்.
10ஆம் இடம் கர்ம வினைகளையும் உங்களுடைய வாழ்க்கை இனி எப்படி இருக்க போகுதுங்கிறதையும் புரியுது. இப்போ ஒரு ஜாதகத்துல 11ஆம் வீடு, அந்த 11ஆம் பாவகம் எந்தெந்த விஷயங்களை குறிக்குது சார்?
லாபஸ்தானம்னு சொல்றாங்க. அப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிற சனி இங்கே சம்பாதிக்கிறதுக்கான சோர்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுது, அதுக்கான எல்லா பொட்டன்ஷியலையும் கொடுக்குது, எல்லா ரியாக்ஷனையும் பண்ணுது. நம்ம அங்கே தான் ஒர்க் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இந்த ஒர்க்கெல்லாம் என்னவா விளையுதுன்னா லாபமாக விளைகிறது. அப்போ லாபத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் வந்து 11ஆம் ஸ்தானம் சொல்கிறோம். இப்போ காலபுருஷ தத்துவத்தில் அது கும்பராசியாக வருது. அப்போ அந்த நம்மளுடைய லாபங்கள் வெளியே தெரியாமல் இருக்கிறத பாதுகாக்கிறது, என்னுடைய லாபத்தை நான் பாதுகாத்து என்னுடைய பிற்காலத்துக்காக சேமிக்கிறது, இதை நான் இதில் என்னுடைய மரபுத்தன்மையான என்னுடைய அந்த பழமைத்தன்மையோடு சேர்த்து என்னுடைய அந்த அந்த புகழையும் அப்படியே ஃபாலோ பண்ணி அப்படியே லாபமாக கொண்டு வருது. இது எல்லாத்தையும் குறிப்பிடுறது. இதை வந்து பாரம்பரிய ஜோதிடத்தில் 11 வந்து மூத்த சகோதரம்ன்றதும் அல்லது அடுத்த மனைவி இரண்டாம் மனைவின்றதையும் இந்த 11 வச்சு குறிப்பிடுறாங்க. ஆனால் இது வந்து அந்த அளவுக்கு இரண்டாம் மனைவிக்கு நீங்கள் போக தேவையில்லை. பொதுவாக இவங்களுடைய லைஃப்பில் என்னெல்லாம் லாபம் அடைஞ்சாங்களோ அதெல்லாம் குறிப்பிடுறது இந்த 11. இதை சனியை வச்சும் புரிஞ்சுக்கலாம், 11ஆம் பாவத்தை வச்சும் புரிஞ்சுக்கலாம்.
சார், பொதுவாக 11ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மற்ற எல்லா கட்டத்தை விடவும் 11ஆம் இடம், அந்த 11ஆம் வீடு உயர்ந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் பொதுவாக பரவலாக இருக்கு
இல்லைங்க, லாபம் உயர்ந்தது இல்லைங்களா? பொதுவாக அந்த ஜோசிக்காரங்களுக்கு மெயினான விஷயம் 11, 2, 9. இப்போ நம்ம பேசும்பொழுது தனஸ்தானம்னு சொன்னோம் 2, பாக்கியஸ்தானம் 9 சொன்னோம், லாபஸ்தானம்ங்கிறது 11 சொன்னோம். இந்த மூணு தான் வந்து இந்த மூணுனுடைய சேர்க்கையை தான் தனயோகம் அப்படின்னு சொல்றாங்க. மகாதனயோகம்ன்றது வந்து 2, 11, 9 அதிபதிகள் சேர்க்கை, அதை தான் வந்து மகாதன யோகம்ன்றதுல கொண்டு வராங்க. பொதுவாக இந்த காசு நிறைய வருதுன்னா நம்மளுக்கு ஒரு அது மேலே அதைத்தான் சொல்லுதே தவிர, உங்களுக்கு 10 நல்லா இருந்தால் தான் 11ல் வரக்கூடிய லாபம் வரும். நான் வெறும் கடையை திறந்து போட்டு வெறும் கடையை மட்டும் திறந்து வச்சு உட்காந்துருக்கேன், இந்த ஒரு படத்தில் ஸ்வீட்டு கடை கவுண்ட் பண்ணி வச்ச மாதிரி உட்காந்து லாபம் எப்படி வரும் இல்லைங்களா? அப்போ 10 நல்லா இருந்தால் தான் 11 நல்லா இருக்கும். வெறும் 11 மட்டும் நல்லா இருக்குன்னா உங்களுக்கு அது உண்மை இல்லை, வேறு ஏதாச்சும் தப்பாக நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா?
சார். இப்போ ஒரு ஜாதகத்துல 12ஆம் வீடு, அந்த 12ஆம் பாவகம் எந்தெந்த விஷயங்களை குறிக்குது சார்?
12ஆம் வீட்டை வந்து சிம்பிளாக ஒரே வார்த்தை சொன்னால் மோட்சஸ்தானம்னு சொல்கிறாங்க. மோட்சஸ்தானம், நிறைவு ஸ்தானம். அப்புறமா வந்து அயன சயன போகம்னு சொல்கிறாங்க. அயன சயனஸ்தானம், அயனம்னா அலையிறது, சயனம்னா தூங்குறது. அதுக்கப்புறம் வெளிநாடுகள் சம்பந்தமான விஷயங்களை சொல்றது. அப்புறம் விரயஸ்தானம்னு சொல்கிறாங்க. விரயம்னா என்னன்னா அது இறுதின்னு சொல்கிறாங்க. மோட்சம்னாலும் விரயம். நான் இதோட முடிச்சுக்க போகிறேன் என்னோட லைஃப்பை. அப்போ நான் இங்கே ஆரம்பித்த வாழ்க்கை, லக்னத்தில் ஆரம்பித்த வாழ்க்கையை நான் இதெல்லாம் கடந்து போய் கடைசி என்ன செய்ய போகிறேன்னா ஜோலி முடிக்க போகுது என்ன அப்படின்றது தான். அதனால தான் இந்த கடைசியில் வரக்கூடிய பஞ்சமியை தனிஷ்டா பஞ்சமின்னு சொல்லிட்டு அது செத்தவங்களை வேற வேற மாதிரி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்னன்னா இந்த கடைசியில் வரக்கூடிய ஸ்தானம் நிறைவு. இந்த நிறைவு எப்படி நிறைவுனா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா மோட்சம்னோடனே மோட்ச கதின்னொடனே இவங்க ஏதோ முக்தி அடைய போகிறாங்க. நிறைய பேர் ஜாதகத்தை கொடுத்துட்டு முக்தி எனக்கு இருக்கா பாருங்க, 12ஆம் இடத்துல கேது இருக்குது முக்தியான்னு கேட்பாங்க. அப்படி இல்லை, மோட்சம் முக்தி அப்படிங்கிறது என்னன்னா நிறைவுன்னு அர்த்தம். இப்போ நம்ம ரெண்டு பேரும் இன்டர்வியூ முடிக்கணும், இன்டர்வியூ முடிச்சுட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஓகே சார் கிளியர் அப்படின்னு சொன்னால் தான் நிறைவு. இது பேர் நிறைவு, மோட்சம்னு சொல்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் மோட்சம்னா நிறைவு. அப்போ கம்ப்ளீட்னஸ் அப்படின்னு சொல்கிறோம், எண்டுன்னு போடுறோம் இல்லைங்களா, இந்த எதைத்தான் சொல்கிறது மோட்சம். அப்போ நம்ம எவ்வளோ விஷயங்களை கேதர் பண்ணி எவ்வளோ விஷயங்களை வாழ்ந்து இதில் என்ன நிறைவடைய போகிறோம். அப்போ அயனம்னா அலையிறது. ஒருத்தனுக்கு நான் அன்னைக்கு வேலை கம்ப்ளீட் ஆகணும்னா என்ன நினைப்பானா அலைஞ்சிக்கிட்டே இருப்பான், தூக்கமே வராது. சயனம்னா தூங்குறது. அப்போ ஒருத்தன் தூங்குறதும் முழிச்சிருப்பதும் அவனுடைய நிறைவை பொறுத்து இருக்குது. அதனால தான் அதை சொன்னாங்க. சிலர் வந்து இதை வந்து உங்களுக்கு வெளிநாட்டு யோகத்தையும் இந்த 12ஆம் இடத்தை குறிப்பிடுறாங்க, 8 12 குறிப்பிடுறாங்க. 8க்கும் 12க்கும் வெளிநாட்டுக்கும் தொடர்பே கிடையாது. இவங்க ஏதோ தெரியாமல் சொல்கிறாங்கன்னு வச்சுன்னா 4ம் 10ம் தான் வெளிநாடு, சரிங்களா? அப்போ 8 12 வச்சு வெளிநாட்டை குறிப்பிட முடியாது. 12 என்பது நான் இந்த வாழ்க்கையில் எவ்வளவு நிறைவடைய போகிறேன். இதை நம்ம நிறைவை வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா குரு வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால தான் 9ஆம் இடமான பாக்கியம், நான் இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தேன்றதையும், 12ஆம் இடமான நிறைவு ஸ்தானம், நான் அந்த உலகத்துல வந்து என்னத்தெல்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறதையும் இந்த 12 9 சொல்லிடுது. அதனால குருவை வச்சு இதை தெரிஞ்சுக்கலாம். நேரடியாக 12 9 வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
சார், இப்போ பொதுவாக வந்து எங்களுக்கு பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க 1ஆம் இடம் 2ஆம் இடம் உங்களுக்கு இந்தந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்றது. நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக 1ஆம் இடம் அப்படிங்கிறது இந்தந்த விஷயங்களை குறிக்குது அப்படின்னு சொல்லி 12ஆம் இடம் வரையும் இந்தந்த விஷயங்களை தான் குறிக்குது. உங்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் வீட்டில் இந்த மாதிரியான கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக எங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்க சார். நிச்சயம் இதை பார்க்குறவங்களுக்கு வந்து ஒவ்வொரு வீடும் எந்தெந்த விஷயங்களை குறிக்குது, அந்த பாவகம் உணர்த்துறது என்ன அப்படிங்கிற ஒரு தெளிவான புரிதல் அவங்களுக்கும் இருக்கும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அனைத்து நோய்களுக்குமான குணம்.
நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ட்ரிபிள் ஸ்டார் திட்டத்துல நீங்களும் ஆகலாம் super star. Download the SKTM Jewel app today.
Aachi badam drink.
Aachi badam drink ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.